Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் பதினேழு, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி ஒன்று, செவ்வாய்க்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடம். இன்றைய நட்சத்திரம் இன்று சதயம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, பிறகு பூரட்டாதி. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். இன்று நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி கும்பம். கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதங்களும் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும். இன்று கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, விலகிச் சென்ற உறவினர்கள் தேடி வருவார்கள். அரசு வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மறதியால் அலைச்சல் உண்டாகும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறுவதில் காலதாமதம் ஏற்படும். விமர்சன பேச்சுக்களை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்பு நீங்கும். இன்று சாந்தம் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலதாமதம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்பு நீங்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சிவப்பு. ரிஷப ராசிக்காரர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியங்களை முன் நின்று நடத்துவீர்கள். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை கிடைக்கும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்பு ஏற்படும். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று முயற்சி மேம்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆலோசனை கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு.
மிதுன ராசிக்காரர்களே, உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகனங்களால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளை மாற்றியமைப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை குறையும். இன்று நலம் நிறைந்த நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிரச்சனை குறையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். கடக ராசிக்காரர்களே, அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடி நீங்கும். மனதில் புதுவிதமான சிந்தனை அதிகரிக்கும். ஆதாயகரமான முயற்சிகள் நிறைவேறும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து செல்லும். கடன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகப் பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். இன்று நன்மை நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. சிம்ம ராசிக்காரர்களே, கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காக செலவுகள் செய்வீர்கள். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். புதிய நபர்களிடம் கவனம் வேண்டும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்லவும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் மன அமைதி ஏற்படும். வெளியூர் பயணங்களினால் உடலில் சோர்வு உண்டாகும். இன்று விவேகம் வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கடிகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வமின்மையான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோர்வு உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு. கன்னி ராசிக்காரர்களே, சகோதரர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்துச் செல்லவும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருள் சேர்க்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட இன்னல் அகலும். இன்று பாராட்டு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதிப்பு மேம்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இன்னல் அகலும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் பொன்னிறம்.
துலாம் ராசிக்காரர்களே, தாயின் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கைத் துணைவரின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைகள் சாதகமாகும். உடன் இருப்பவர்களை அனுசரித்துச் செல்லவும். நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். இன்று அலைச்சல் நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியம் மேம்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுசரித்துச் செல்லவும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முடிவு கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் அடர் மஞ்சள். விருச்சிக ராசிக்காரர்களே, அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மேலதிகாரியுடன் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். வருவாயில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் மேம்படும். வியாபார விருத்தி சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்று கவனம் வேண்டிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்ற இரக்கமான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் காவி நிறம். தனுசு ராசிக்காரர்களே, மறைமுக எதிர்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் நிம்மதியற்ற சூழ்நிலை உண்டாகும். பிறரை நம்பி எந்தவொரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். வெளி இடங்களில் அமைதியை கையாளவும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்துச் செயல்படவும். இன்று நிதானம் வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தித்துச் செயல்படவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் அடர் மஞ்சள். மகர ராசிக்காரர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பணிகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். வருவாய் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். இன்று ஆர்வம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒற்றுமை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிமுகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சோர்வு விலகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் மஞ்சள்.
கும்ப ராசிக்காரர்களே, எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியூர் சார்ந்த பயணம் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரிசெய்வீர்கள். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆடம்பரப் பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும். இன்று சிரமம் விலகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பயணம் கைகூடும். சத்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம். மீன ராசிக்காரர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். உறவினர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். பெற்றோர்களின் ஆலோசனைகளால் நன்மை உண்டாகும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். இன்று மேன்மை நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவைகள் பூர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை மேம்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் இளம் மஞ்சள்.